வணக்கம் அன்பர்களே. வில்லேஜ் அம்மன் யூடியூப் வாயிலாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் அன்பர்களே. ஒவ்வொரு நாளும் ஜோதிட தகவல்கள் வாழ்வியல் முறையில் நடப்பதையும் நடக்கப் போவதையும் யோகங்களையும் அவர் வாழ்வியலில் எப்படி வாழ்வார் என்பதை பற்றி நாம் அறிவு ஞானத்தின் மூலமாகவும் சித்த புருஷன்மார்கள் வழங்கிய ஜோதிட வானவியல் சாஸ்திரம் மூலமாக உங்களுக்கு அறிவு கூர்ந்த கருத்துக்களை வழங்கியுள்ளேன். இன்றைக்கு முக்கியமான ஒரு கருத்து அன்பர்களே, எதை பத்தினா குழந்தை தான் ஒருவருக்கு முக்கியமானது. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் உனக்கு எத்தனை செல்வங்கள், வீடு மனை சொத்து பத்து, எவ்வளவு காரு பங்களா, எவ்வளவு ஆடம்பரமான வசதிகள் இருந்தாலும் இந்த குழந்தை செல்வம் இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வத்தையும் இழந்துருவீங்க. பதினாறு செல்வத்திலுமே இந்த குழந்தை செல்வம் தான் மிகப்பெரிய செல்வம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய செல்வம் வந்து சில பேருக்கு கர்ம வினையின்படி அந்த குழந்தைகள் கிடைப்பதில்லை. தாய் செய்யக்கூடிய கர்மாவோ தகப்பனார் செய்யக்கூடிய கர்மாவோ அல்லது மூதாதையர் செய்யக்கூடிய கர்மத்தின் விளைவாக அந்த குழந்தை பாக்கியம் என்பது சில பேருக்கு கிடைக்காமல் போகிறது. சில பேருக்கு கிடைத்தும் அழிந்து போகிறது, இறந்து போகிறது. இப்படி அந்த குழந்தையை கடைசி வரைக்கும் தன்னுடைய வாழ்வியலில் கர்மாவுக்கு கர்மத்துக்கு ஒரு புத்திரன் வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசையாக இருக்கும். அப்படி அந்த புத்திரன் பிறக்கக்கூடிய புத்திரன் எனக்கு என்ன குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தை பிறக்குமா, பெண் குழந்தை பிறக்குமா, இரட்டை குழந்தை பிறக்குமா, இப்படி எல்லாரும் கேள்வி கேட்போம். அப்ப முத எடுத்தனே ஜோதிடரை வந்து பார்த்தனே நம்ம என்ன செய்வோம்னா, சில பேர்லாம் சாமி எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, கருவில் பிறக்கக்கூடிய குழந்தை, என் மனைவிக்கு மாசமா இருந்தாலே போதும், அந்த கேள்வி நிச்சயமா ஒவ்வொருவருக்கும் இருக்கும். என் மனைவிக்கு ஆண் குழந்தை பிறக்க போதா பெண் குழந்தை பிறக்க போதா, இன்னைக்கு ஸ்கேன் எடுக்கக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு எல்லாம் சட்டப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லா குழந்தையும் ஒண்ணுதான் அப்படின்ட்டு ஏத்துக்கிற கூடிய பக்குவத்தை எல்லோரும் வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட். ஆனாலும் சில பேருக்கு எனக்கு ஆண் குழந்தை வேணும் பெண் குழந்தை வேணும், முத ஆண் குழந்தை தான் வேணும்னு ஒரு தலைமுறை எனக்கு ஒரு வாரிசுகள் வேணும். இப்ப இரண்டுமே வாரிசு என்று அரசு ஆணை வெளியிட்டுருச்சு. அப்ப அரசாங்கம் ஆண் பிறந்தாலும் வாரிசு பெண் பிறந்தாலும் வாரிசு. முத காலத்துல எல்லாம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆண் வாரிசுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனா இந்த சிசு கொலைகள் அதிகமாகறதுனால பெண் குழந்தைகளையும் வாரிசார் சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி ஆண் வாரிசு பெண் வாரிசு என்று எல்லோருக்கும் ஆண் வாரிசு என்றால் நிச்சயமாக ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாத்தையும் உண்டு.
அப்ப ஜாதக ரீதியாக எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம் நண்பர்கள். ஒருவருடைய ஜாதகத்தை எடுத்தனே லா என்று போட்டிருக்கும் உங்க ஜாதகத்தை, அந்த லா என்றுதான் லக்னம். அங்கதான் உங்களுடைய உயிர் புள்ளி பறக்க பிற பிறக்கக்கூடியது. உங்களுடைய உயிர் அங்கதான் இருக்கு. அங்க இருந்துதான் ஆரம்பிக்குது. உங்களுடைய உயிரானது லக்னத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொன்றும் நம் வாழ்வியல் முறையில் என்னென்னத்தை அணிவிப்போம் என்பதை வாழ்வியல் சம்பந்தப்பட்டதை பனிரெண்டு கட்டங்களாக பிரித்து, பனிரெண்டு ராசிகளாக பிரித்து, பன்னிரண்டு பாவங்களாக பிரித்து, ஒன்பது நவக்கிரகங்களும் அங்கு வேலை பார்க்கக்கூடிய அமைப்பை உருவாக்கி உள்ளார்கள். அப்ப ஒரு மனிதனின் வாழ்வியல் முறையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவக்கிரகங்கள், பனிரெண்டு ராசிகள், பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற மும்மூர்த்திகள், இவர்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் முறைகளில் இருக்கிறார்கள். இது இல்லாம எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட வாழ்வியல் முறையில் எனக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா என்றதுக்காக தான் நாம் சொல்லி இருக்கோம். அப்ப லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம்தான் புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. புத்திரம் என்றால் குழந்தை, சந்தானம் என்று சொல்வோம், சந்தான பாக்கியம். அப்படிப்பட்ட அற்புதமான குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? ஐந்தாம் இடம் ஒருவருக்கு நல்ல நிலையில் இருந்தால், ஐந்தாம் இடத்தில் ராகு கேது சனி போன்ற பாவ கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு நல்ல குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பாவ கிரகங்கள் இருந்தால் அந்த குழந்தைகளால் சில தொல்லை துயரங்களை அணிவிக்க வேண்டிய அமைப்பு உருவாகும். சில பேருக்கு அந்த குழந்தைகளால அன்பு பாராட்டக்கூடிய அமைப்பு இருக்காது. அடுத்தபடியாக எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அதுதான் நம்ம பாயிண்ட்டுக்கே வரோம். இப்பதான் அந்த பாயிண்ட்டுக்கு வரப்போம். அப்ப லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடம் இந்த ராசிகளை ஆண் ராசி பெண் ராசி என்று வகுத்து விட்டுருக்கார்கள். மேச ராசி ஆண் ராசினா ரிஷப ராசி பெண் ராசி, மிதுன ராசி ஆண் ராசினா கடக ராசி பெண் ராசி, சிம்ம ராசி ஆண் ராசினா கன்னி ராசி பெண் ராசி, துலா ராசி ஆண் ராசினா விருச்சிக ராசி பெண் ராசி, தனுஷ் ராசி ஆண் ராசினா மகர ராசி பெண் ராசி, கும்பராசி ஆண் ராசினா மீன ராசி பெண் ராசி. இப்படி ராசியின் அடிப்படையில ஆணும் பெண் ராசி என்று வகுத்துருக்கார்கள். அப்படி உங்க லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடம் உங்க லக்னத்துக்கு இப்ப பொதுவா மேசத்துக்கு ஐந்தாம் இடம் எதுன்னு பார்க்கணும். மேசத்துக்கு ஐந்தாம் இடம் மேசம் ஒண்ணுண்டா மேச லக்னமா வச்சுக்கோங்க. மேசம் ஒண்ணுண்டா ஆணு, ரிஷபம் பெண்ணு, மிதுன ஆணு, கடக பெண்ணு, சிம்ம ஆண். அப்போ உங்க லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் எது? சிம்மம் ஆண் வீடு. அப்ப அந்த வீட்டினுடைய அதிபதி யாரு? சூரியன். அந்த அதிபதி ஆண் வீட்டினுடைய அதிபதி எங்க போய் இருக்கணுமா? அதே ஒரு ஆண் ராசியில போய் உட்காரணும். ஆண் ராசி கும்பராசி ஆண் ராசி. அப்ப இந்த சிம்ம வீட்டு அதிபதி கும்ப வீட்டில் உட்கார்ந்து விட்டால் அதுவும் ஆண் வீடாகிவிடுது. அது மட்டுமல்ல அன்பர்களே, அப்ப அந்த ராசியும் அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் இடமும் ஆண் வீடா இருந்து அந்த வீட்டினுடைய அதிபதியும் ஆண் வீட்டில் உட்கார்ந்து அந்த ஆண் வீட்டை ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய ஆண் கிரகமாக சொல்லக்கூடிய குரு பகவானை பார்வைப்படுகிறார். அப்ப நிச்சயமாக அது மட்டுமல்ல, இன்னொரு இன்னும் இருக்கு முக்கியமானது, சாரம் பார்க்காத ஜோதிட ஜோரம் போவான் என்று பாருங்க. அதே மாதிரி நம்மளுடைய நவாம்சத்தில் நவ அம்சங்கள், இந்த கிரகத்துடைய அம்சத்தை சொல்லக்கூடியது எப்படி பலன் இருக்கிறதோ, அந்த கால் எப்படி ஒருவனுக்கு பேஸ்மட்டம் எப்படி முக்கியமோ அது மாதிரிதான் அந்த நவ அம்சம். அப்ப நவ அம்சத்தில் இதில் எப்படி ஆண் வீடாக இருக்கிறதோ அதே மாதிரி லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு ஆண் வீடாக இருந்து அந்த வீட்டினுடைய அதிபதியும் ஆண் வீட்டில் அமர்ந்து அதை ஆண் கிரகங்கள் பார்த்து இப்படி அம்சத்திலும் சரி நவ அம்சத்திலும் சரி ஆண் வீடு காட்டினாலும் எல்லா கிரகங்களும் ஆணாக காட்டினால் ஆண் குழந்தை நிச்சயமாக உங்களுக்கு பிறக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கருவில் இருக்குது ஆண் குழந்தை தான் அப்படின்னு நீங்க மனதார நினைச்சுக்கலாம். இல்ல சாமி, நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு எனக்கு பொண்டாட்டிக்கு இருக்கு எனக்கு இருக்கு, அப்ப ஒரு ஆளை பார்க்கணுமா ரெண்டு ஆளை பார்க்கணுமானா ரெண்டு பேர்த்தையும் ஆய்வு பண்ணணும். ரெண்டும் சேர்ந்தாதான் குழந்தை. அப்ப ரெண்டுமே ஆய்வு பண்ணும் போது ஆண் ஆண் லக்னங்கள் அதிகமாக தென்பட்டு ஆண் ராசி அதிகமாக தென்பட்டால் இரண்டு பேருக்கும் ஆண் குழந்தை என்று அடித்து சொல்லலாம். அதே மாதிரி லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் பெண் ராசியா இருந்து அந்த வீட்டின் அதிபதி பெண் ராசியில் அமர்ந்து அதை ஒரு பெண் கிரகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பார்வையிட்டு அதே மாதிரி நவ அம்சத்திலும் பெண் ராசியில் அமர்ந்து அந்த வீட்டின் அதிபதியும் பெண் ராசியில் அமர்ந்து அதை ஒரு பெண் கிரகம் பார்வையிட்டால் பெண் கிரக சேர்க்கை ஏற்பட்டால் அவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும்.
சரி, ரெண்டு கிரகமே எங்களுக்கு சேருதே சாமி, ஆண் கிரகமும் சேருது பெண் கிரகமும் சேருது, அப்ப அதுக்கு என்ன பலன்? அது இரட்டை குழந்தை பிறக்கும். அப்படி இரட்டை குழந்தை, ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று இருவர் பிறக்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் அன்பர்களே. அப்ப ஜாதக ரீதியாக கருவில் இருக்கிறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதை நம்மளுடைய சாஸ்திரத்தின் அறிவின்படி நிச்சயமாக ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளலாம். அதை ஆய்வுபடுத்தித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. இதை மட்டும் வைத்து சொல்ல முடியாது. உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக ஆய்வு செய்து உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கும் நடக்க போகும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம் அன்பர்களே. ஜோதிட தகவல் வேண்டும் என்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.